வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது தான் மில்லட் அல்லது திணை பொங்கல் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதலாவதாக திணை அல்லது மில்லட் வந்து ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து நான் ஒரு ஆளுக்கு போதுமான அளவு தான் செய்யறது காட்ட போகிறேன். ஒரு 1/4 கப் திணை சேர்த்துக்கொண்டால் அதுண்ட பாதி அளவு நீங்கள் வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு நான் கடலை பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீங்கள் வந்து கழுவி வடித்து கொள்ளுங்கோ. இதை கழுவி வடித்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 3/4 கப் அளவு தண்ணியை ஊற்றி ஊற விட்டு கொள்ளுங்கோ. நான் வந்து 1/4 கப் திணை எடுத்து நான் அந்த 1/4 கப் திணைக்கு அளவாக 3/4 கப் தண்ணியை எடுத்துக்கொள்ளுங்கோ. ஸோ இந்த ஊற விட்ட திணைக்குள்ளே நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு கலந்து கொள்ளுங்க. உங்களுக்கு அளவுக்கேற்ற உப்பு கலந்து கொண்டு அதை மூடியை போட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 அல்லது 3லேருந்து 5 விசில் வர மாதிரி அவிய விட்டுக்கொள்ளுங்க. 3 விசில் விட்டு இறக்கினீங்கன்னா அது கொஞ்சமாக ஒரு அரிசி பதத்தில் வரும், அதாவது ஒரு சோறு பதத்தில் வரும். அரிசி பதம்னு சொல்லல, ஒரு சோறு மாதிரி பதத்தில் வரும். ஒரு 5 விசில் விட்டீங்கன்னா அது வந்து குழஞ்சி நல்ல சாதம் பதத்தில் வரும். நான் இன்றைக்கு வந்து கொஞ்சம் சோறு பதத்தில் தான் நான் வந்து இறக்கி கொண்டேன். நான் ஏன்னா எனக்கு வந்து அந்த ருசி எனக்கு பிடிச்சி கொண்டது. அதோட இதுக்கு தாளியும் இப்போ சேர்த்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு வந்து தாச்சிக்குள்ளே ஒரு 1/4 கப்பளவு ஒலிவ் ஆயில் விட்டு அதுக்குள்ளே இஞ்சி சின்னதாக வெட்டி போட்டு அதை சிறிதளவு நச்சீரகம் சேர்த்துக்கொண்டு ஒரு சிறுதுண்டு மிளகாயம் சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற அளவு மிளகாயை சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள வந்து மிளகு கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கி எனக்கு நான் மிளகு போடையில் எனக்கு அந்த உரைப்புக்கு கூடுதலாக இருக்கும்ன்றதால மிளகு போடையில். அதோட இதுக்குள்ள வந்து கருவேப்பமிலையும் சேர்த்து தாளித்து விட்டு அதை வந்து அந்த பொங்கலோடு சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து நல்ல ஒரு மணத்தையும் ருசியையும் இந்த பொங்கல் சாதத்துக்கு கொடுக்கும். போட்டு இதை வந்து நல்லா கிண்டி கொள்ளுங்க. நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா இது நல்லா குழஞ்சி நல்ல ஒரு பொங்கல் பதத்துக்கு வரும். ஆனால் இன்றைக்கு நான் வந்து கொஞ்சம் அரிசி பதத்துக்கு தான் இறக்கினேன், எனக்கு அந்த ருசி பிடிக்கும்ன்றதால. ஸோ இவ்வளோ தான் அந்த ரெசிபி. Very simple. ஒரு நீங்கள் வந்து ஒரு 15 நிமிஷத்தில் இந்த பொங்கல் சாதத்தை செய்து கொள்ளலாம். இந்த ரெசிபி நல்லாவே இருக்கும். இதை வந்து ஒரு சம்பலோடையோ, நான் வந்து இன்றைக்கி சம்பலோடையும் ஒரு ரச்சி குழம்போடையும் சாப்பிட்ருந்தேன். மிகவும் அருமையாக இருந்தது.
ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டை செய்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
So thanks for watching Diet Diaries, a journey towards losing weight and becoming healthier. Like, comment and subscribe my channel. Thank you.